அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு இல்வாழ்க்கை துணை. இல்லற வாழ்க்கை இனிக்கும் தான் எப்போதும், இல்லற வாழ்க்கை இனிக்கும் தான் எப்போதும். இதை நீ புரிந்து அதற்கேற்ப நடந்தால்தான், இதை நீ புரிந்து அதற்கேற்ப நடந்தால்தான் என்றும் இனித்திருக்கும் எழிலுலகில் எல்லாமும். இல்லற வாழ்க்கை இனிக்கும் தான் எப்போதும், இதை நீ புரிந்து அதற்கேற்ப நடந்தால்தான் என்றும் இனித்திருக்கும் எழிலுலகில் எல்லாமும். நன்றே மனமினிக்கும் நாளும் வாழ்வதற்கு, நன்றே மனமினிக்கும் நாளும் வாழ்வதற்கு. இல்வாழ்க்கை துணை ஒன்று இனிதே அமைந்துவிட்டால், இல்வாழ்க்கை துணை ஒன்று இனிதே அமைந்துவிட்டால் இல்லறமும் அமைந்துவிடும் நல்லறமாய் என்றென்றும். இல்வாழ்க்கை துணை ஒன்று இனிதே அமைந்துவிட்டால் இல்லறமும் அமைந்துவிடும் நல்லறமாய் என்றென்றும். துன்பமும் துயரமும் எத்தனை தான் வந்தாலும், துன்பமும் துயரமும் எத்தனை தான் வந்தாலும் துணிந்து எதிர்கொள்ளும் திறமையும் வந்துவிடும். துன்பமும் துயரமும் எத்தனை தான் வந்தாலும் துணிந்து எதிர்கொள்ளும் திறமையும் வந்துவிடும். துணைக்கு வந்தவர்கள் ஒரு துணையாயிருந்தாலே, துணைக்கு வந்தவர்கள் ஒரு துணையாயிருந்தாலே துன்பமும் துயரமும் தொலைதூரம் ஓடிவிடும். துணைக்கு வந்தவர்கள் ஒரு துணையாயிருந்தாலே துன்பமும் துயரமும் தொலைதூரம் ஓடிவிடும். உள்ளத்தில் இருக்கின்ற உட்காயம் அனைத்தும் கூட, உள்ளத்தில் இருக்கின்ற உட்காயம் அனைத்தும் கூட வெளியில் சென்றுவிடும் வேண்டாமே இவரென்று. உள்ளத்தில் இருக்கின்ற உட்காயம் அனைத்தும் கூட வெளியில் சென்றுவிடும் வேண்டாமே இவரென்று. வாழ்க்கை எனும் வண்டியை வேகமாக செலுத்துவதற்கு, வாழ்க்கை எனும் வண்டியை வேகமாக செலுத்துவதற்கு வாழ்க்கை துணை ஒன்று வந்தால்தான் அது முடியும். வாழ்க்கை எனும் வண்டியை வேகமாக செலுத்துவதற்கு வாழ்க்கை துணை ஒன்று வந்தால்தான் அது முடியும். புரிந்து வாழ்ந்திட புது உறவுகள் வந்தாலும், புரிந்து வாழ்ந்திட புது உறவுகள் வந்தாலும் புரியாது அவர்களுக்கு புவி மண்ணில் வாழ்வதற்கு. புரிந்து வாழ்ந்திட புது உறவுகள் வந்தாலும் புரியாது அவர்களுக்கு புவி மண்ணில் வாழ்வதற்கு.
இருவரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாய் இழுத்தால்தான், இருவரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாய் இழுத்தால்தான் வாழ்க்கை எனும் வண்டி வையகத்தில் ஓடுதற்கு. இருவரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாய் இழுத்தால்தான் வாழ்க்கை எனும் வண்டி வையகத்தில் ஓடுதற்கு. ஆளுக்கு ஒரு பக்கம் அவரவர்கள் இழுத்தாலே, ஆளுக்கு ஒரு பக்கம் அவரவர்கள் இழுத்தாலே அப்படியே குடை சாய்ந்து அச்சாணியே ஆட்டம் காணும். ஆளுக்கு ஒரு பக்கம் அவரவர்கள் இழுத்தாலே அப்படியே குடை சாய்ந்து அச்சாணியே ஆட்டம் காணும். நல்லெஞ்ச நாயகனாய் நாமும் விளங்கினாலே, நல்நெஞ்ச நாயகனாய் நாமும் விளங்கினாலே இல்வாழ்க்கை துணையும் இனிதாக அமைந்துவிடும். நல்நெஞ்ச நாயகனாய் நாமும் விளங்கினாலே இல்வாழ்க்கை துணையும் இனிதாக அமைந்துவிடும். நல்லிணக்கம் கொண்டு நானிலத்தில் வாழ்ந்திடலாம். நல்லிணக்கம் கொண்டு நானிலத்தில் வாழ்ந்திடலாம். நல்ல பல செயல் புரிந்து நாளும் மகிழ்ந்திடலாம். நல்ல பல செயல் புரிந்து நாளும் மகிழ்ந்திடலாம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.